யாரால என்னென்ன கிடைக்கணுமோ அனைத்தும் கிடைக்க போகுது. தொழிலை தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணியிருந்த கேது பகவான் இடம்பெயர்ந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு அமர்வதும், அந்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தந்தையார் உடல்நலம், தந்தை சார்ந்த விஷயங்கள், சொத்து பிரச்சனை, இவையெல்லாம் நம்மளுக்கு என்னென்ன அமைப்பு வரப்போகுதுன்னு பார்க்கலாம். பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கிறதால எதிரிகளை முறியடிக்கக்கூடிய தன்மை பெற போகிறீங்க சுவாமி. கம்யூனிகேஷன் உங்களுக்கு கிடைச்சினே இருக்கும். இது வரைக்கும் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் எதுவும் இல்லை, தூர பயணத்தால் நம்மளுக்கு வருமானங்கள் இல்லை, எதுவுமே சரியான முறையில் லிங்க் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் உகந்த காலமாக தனுசு ராசிக்கு அமைக்க போகுது. அதனால தான் சொன்னேன், கேந்திரத்தில் கிரகங்கள் அமர்ந்திருந்தாலே பெரிய யோகத்தை கொடுக்கும் என்று தான் கொடுத்துருக்காங்க. தந்தையார் சொத்துக்களை இளைய சகோதரன் சகோதரிகிட்ட கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்பட்டு அதன் மூலியமாக சொத்துக்கள் வருகின்ற பாக்கியம் தனுசு ராசிக்கு வரப்போகுது. மூதாதைய சொத்துக்களையும் மூதாதையருடைய தன்மையும் அவர் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும், தந்தையாரோட உடல்நலத்திலையும். புத்தாண்டு பலாபலங்களை பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு இருக்க போகுது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும். நாளை பொழுது என்ன, இன்றைய பொழுதிலிருந்தே உங்களுக்கு விடிவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் ஏற்பட போகுது. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்னுடைய அமைப்பு என்று சொன்னால் கூட்டமைப்பு ஒம்பது என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எண்ணை குறிக்கின்றது. ஒம்பது என்பது எதையும் பெறக்கூடிய அமைப்பு என்று தான் சொல்லியிருக்காங்க ஐயா. எல்லா ராசிக்கும் எவ்வாறு இருக்க போது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த புத்தாண்டு பலாபலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தனுசு ராசிக்கு என்னென்ன கொடுக்க போகுது? மனிதனுக்கு முல்ல முற்றே முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெற்று வாழணும்னா போராடி தான் வாழணும் அப்படின்ற மாதிரி இந்த தனுசு ராசிக்காரங்க போராட்டம் என்பது கடைசி வரைக்கும், ஆரம்ப நாள்லேருந்து கடைசி வரைக்கும் போராட்டம் தான். மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவரும், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவரும், உத்திராடம் ஒரு பாதம் உடையவர் தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. மனம் மாற்றம், உடல் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் என்று சொல்கிற மாதிரி எல்லா விதமான மாற்றத்தையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுக்கின்ற காலமாகும். ஏன்னா கிரக பெயர்ச்சி நான்கு கிரகங்களுடைய அமைப்பு மாறுது. முதல்ல சனி பெயர்ச்சி, அதுக்கப்புறம் இந்த மார்ச் மாதம் நடைபெறுது, அப்புறம் ஏப்ரல் மே அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருப்பதாலேயும் கிரகங்களின் அமைப்பு பார்க்கும்போது மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய, அதாவது கும்பத்தில் இருந்து வந்த சனி பகவான் மெதுவாக இடம்பெயர்ந்து மீனத்துக்கு அமர்வதும் நான்காம் இடத்துக்கு அமர்வதும் அர்த்தாஷ்டம சனியை நாம் அனுபவிக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் ராகு பகவான் இது வரைக்கும் நாலாம் இடத்துல சனி பகவான் கொடுத்திருந்த தொந்தரவுக்கு இணையாக அவர் கொடுத்திருந்தார். அவர் மூன்றாம் இடத்துக்கு தைரியம் வீரியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் அமர்வதும் இதுவரைக்கும் இல்லாத கம்யூனிகேஷன் அனைத்தும் உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஃபுல்லாகவே யாரால என்னென்ன கிடைக்கணுமோ அனைத்தும் கிடைக்க போகுது. தொழிலை தேவையில்லாமல் தொந்தரவு பண்ணியிருந்த கேது பகவான் இடம்பெயர்ந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு அமர்வதும், அந்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தந்தையார் உடல்நலம், தந்தை சார்ந்த விஷயங்கள், சொத்து பிரச்சனை, இவையெல்லாம் நம்மளுக்கு என்னென்ன அமைப்பு வரப்போகுதுன்னு பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் ஆறாம் இடத்துல நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மறைந்திருந்து இருப்பதாலே நம்மளுக்கு தேவையில்லாத வேலை இழப்புகளாக கூட நிறைய அனுபவிச்சுட்ருக்கோம். வேலையில் நம்மளுக்கு கூடுதல் கவனம் கூட செலுத்த முடியல. நம்ம எதையோ ஒரு சார்ந்து தான் நம்ம வேலை செய்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருந்தது. அவரோட நேரடி பார்வையில் வருவதாலும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்துக்கு, ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு இடம் பெறுவதும் எல்லாமே ஏற்றம் தரக்கூடிய இடத்துல அமர்வதாலும், அதாவது தகுதி, நம்ம தகுதி என்னன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிரூபிக்க போதுங்க. நீங்கள் யார் என்று இந்த உலகத்துக்கு பிறகு யாரானா தனுசு ராசிக்காரன் தான். நீங்கள் யார் என்ற தகுதியை நிரூபிக்கின்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்மளுக்கு என்னென்ன திறமை இருக்குது, நம்ம திறமைகளை எப்படி வெளிக்கொண்டு வருவது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏன்னா பகவானுடைய பார்வை நேரடியாக பத்தாம் பார்வையாக நம்ம ராசியும் பார்க்கறதும், குரு பகவானுடைய நேரடி பார்வையால் அந்த நேரத்தில் கிடைக்கிறதும், தர்ம கர்மாத்தி யோகம் என்று சொல்லக்கூடிய நாம் முன்னோர்கள் செய்து வந்த புண்ணியங்கள் அனைத்தும் இந்த நேரத்தில் வந்து சேரப்போகுது. நம்மளுக்கு ஒரு லாபமான ஒரு பொக்கிஷமான காலம் என்று கூட எடுத்துக்கலாம். கேந்திரத்தில் கிரகங்கள் அமர்வது பெரிய யோகத்தை கொடுக்கும் என்று தான் அரசியல் தலைவனாகவோ தலைவியாகவோ, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், ஒரு தலைமை பொறுப்பாளர், இந்த மெச்சூரிட்டி அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, இந்த மெச்சூரிட்டி கிடைக்கின்ற காலமாக அதை தான் சொன்னேன். இந்த யார் அடையாளத்தை தெரிவிக்கணும் தனுசு ராசிக்காரர். உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் இதான் செய்யணும் அப்படின்ற ஒரு அடிப்படையை கொடுத்துருக்காங்கல்ல, அதுதான் இப்போ கிடைக்க போகுது. பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கிறதால எதிரிகளை முறியடிக்கக்கூடிய தன்மை பெற போகிறீங்க சுவாமி. கம்யூனிகேஷன் உங்களுக்கு கிடைச்சினே இருக்கும். இது வரைக்கும் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் எதுவும் இல்லை, தூர பயணத்தால் நம்மளுக்கு வருமானங்கள் இல்லை, எதுவுமே சரியான முறையில் லிங்க் கிடைக்கலன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் உகந்த காலமாக தனுசு ராசிக்கு அமைய போகுது. அதனால தான் சொன்னேன், கேந்திரத்தில் கிரகங்கள் அமர்ந்திருந்தாலே பெரிய யோகத்தை கொடுக்கும் என்று தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அதாவது லீகல் இல்லீகல் என்று சொல்கிற மாதிரி இந்த மறைமுக வருமானத்தை எல்லாம் சற்று ஒதுக்கி வைக்கிறதுக்கு பாருங்கள். இந்த கடன் சார்ந்த விஷயத்தில் ஒதுங்கி வரத்துக்கு பாருங்கள். அதை எப்படி எப்படி முடிக்கணும். வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும். நீங்கள் கேட்டால் லோன்லாம் கிடைக்கும், புதிய தொழில் தொடங்கிறதுக்கான அமைப்பெல்லாம் ஏற்படும். தொட்டதெல்லாம் துலங்கும் என்று கூட சொல்லுவார். ஜூன் மாதம் வரைக்கும் சற்று பொறுமையோடு செயல்படணும். இந்த நேரத்தில் ஜூன் மாதம் வரைக்கும் பொறுமையோடு செயல்பட்டால் உங்கள் காலம் உங்கள் கையில் இருக்கக்கூடிய நிலை தான்.
எல்லாமே உங்களுக்கு என்னமே என்னென்ன வேணுமோ வாங்கிக்கங்க ஐயா. ஒரே வார்த்தை சொல்லலாம், அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது, எந்த கெடுதலான விஷயங்கள் இல்லை இல்லை இல்லை. கல்வி சார்ந்த விஷயத்திலும் சரி, வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கன்ஃபார்மாக ஒரு இடமாவது வாங்கி போடுவீங்க. அந்த மாதிரி இது மாதிரி வாடகையிலே வாழ்ந்துட்டுருக்கேன்னா சொந்தமான வீடு அமைப்பு சின்னதாக ஒரு வீடாக கிடைக்கும். இல்லை பெரிய கம்பெனி நான் உருவாக்கிட்டு என்னால் முடியலை, ரொம்ப போராடிட்டுருக்கேன், எல்லாமே விரயத்தன்மையாகவே இருக்குதுன்னா அந்த விரயத்தன்மையிலேருந்து நீங்கள் வெளிக்கு வர தான் இருக்கும். வெளியே வந்துடுவீங்க, எல்லாமே வெளியே வந்துடுவீங்க. ஃப்ரீனஸ், நான் இவ்வளோ தான் இருக்கணும், எனக்கு இதுதான் போதும் கெப்பாசிட்டி, நான் இதுக்குள்ளே வாழ்ந்துக்கிறேன் ஒரு தன்மைக்கு கொடுக்கின்ற ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தாங்க. ராகு பகவானுடைய சொந்த நட்சத்திரத்தில் சாரம் ஏறும்போது தைரியம் தன்னம்பிக்கை வளரும், அதிகப்படியான செல்வங்கள் வந்து சேரும். அதுவும் இல்லாமல் சனி பகவானுடைய உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் சாரம் ஏறுவார், அவர் சொந்த நட்சத்திரத்தில் சாரம் ஏறுவதும், கேது பகவான் அவர் சொந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய மகம் நட்சத்திரத்தில் சாரம் ஏறுவதெல்லாம் பெரிய உன்னதமான காலத்தை ஏற்படுத்தி தரும். தந்தையார் வழி, தந்தையார் சொத்துக்கள், இதெல்லாம் சில பிரச்சனைகள்லாம் பாகப்பிரிவினை இதெல்லாம் நம்மளுக்கு கொடுக்கின்ற காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும். தந்தையார் சொத்துக்களை இளைய சகோதரன் சகோதரிகிட்ட கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்பட்டு அதன் மூலியமாக சொத்துக்கள் வருகின்ற பாக்கியம் தனுசு ராசிக்கு வரப்போகுது. மூதாதைய சொத்துக்களையும் மூதாதையருடைய தன்மையும் அவர் உடல்நலத்திலையும் நாம் அக்கறை எடுத்துக்கணும். தந்தையாரோட உடல்நலத்திலையும் தாயார் உடல்நலத்திலையும் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகும். தாயார்னா தாயார் மட்டும் இல்லை, மாமியார் ஆகட்டும் மாமனார் எல்லாமே அந்த தாயார் கேட்டகரியில் தான் வராங்க. அவங்களுடைய உடல்நலத்திலையும் நாம் சற்று அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த நேரத்தில் இருக்குது ஐயா. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் அமர்வதால் இந்த இந்த காலத்தில் பிரச்சனைகளை கொடுக்கின்ற அமைப்பாகவும் வரும். இதை எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடைபெறப் போகிறது. நம்ம முன்னோர்கள் செய்து வந்த புண்ணியம், முதல்ல திருமண தோஷங்கள், திருமண பாக்கியம் எல்லாமே கிட்ட போதுங்க. குழந்தை பேர் முதல் கொண்டு என்னென்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போம், நோய் நொடிகள் விலகும். முதல்ல நோய் நொடி முதல்ல விலக போகுது. ப்ரொமோஷன் கிடைக்கும் ஐயா. இது வரைக்கும் வேலை சார்ந்த விஷயத்தை நான் உண்மையாக இருந்துட்டேன், எனக்கு எதுவுமே ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் முதல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். தடையாக இருந்தவை அனைத்தும் விலகி நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொலிவோடு வாழ போகிறீங்க. ஒரு சின்ன ப்ரெடிக்ஷன். இந்த நேரத்தில் நாம் என்னென்ன கடைபிடிக்கணும், கடைபிடிக்கக்கூடாது. செல்வங்கள் சேரக்கின்ற பாக்கியம் பெறவும் இந்த நேரத்தில். கடன் சார்ந்த விஷயத்தில் நம்ம சற்று அக்கறை எடுத்துக்கணும். நாம் குழந்தைகளுக்கு சேர்க்கின்ற பாக்கியத்தை நம்ம இந்த நேரத்தில் செல்வங்கள் கொடுப்பாங்க. இந்த நேரத்தில் நம்ம குழந்தை செல்வத்துக்கு சேமிப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் அந்த நேரத்தில் பாஸ்வேர்டாக பார்த்துக்கணும். இன்சூரன்ஸ் இந்த மாதிரி நிறுவனங்களை நாம் பதிலீடு செய்யக்கூடிய அமைப்பு பெறப்போகிறோம். ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் எல்லாம் விட்டுடுங்க. ஏன்னா செல்வங்கள் அதிகமாக சேர்ந்தாலே நம்மளுக்கு மனசு குழப்பம் கொடுத்துரும். இந்த சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக எதனா டவுட் இருந்தால் நம்ம சுய ஜாதகத்தில் ஆய்வுக்கு எடுத்தால் தான் தசா புத்தி கிரகங்கள் நிலைமையெல்லாம் பார்த்தா தான் நம்மளுக்கு எதனா தோணும். இந்த கிரகங்கள் சொல்கிறது நாங்கள் சொல்கிறது கோச்சார நிலைமையாக வரக்கூடிய பலாபலங்கள் தான். உங்களுக்கு அப்படி டவுட்டாக இருக்க பட்சத்தில் இந்த நம்பருக்கு பதிவு பண்ணி கேட்டு பாருங்கள். கன்சல்டிங்கோட இந்த வாழ்க்கை தரத்தில் இந்த உன்னதமான ஆண்டு என்று சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் அடையாளத்தையும் தரக்கூடிய அமைப்பாகவும் இந்த ஆண்டு இருக்கப்பெறும். நன்றி, வணக்கம்.